உன் முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக அமையும். விரைவில் நல்ல செய்தி வரும். முருகன் கிருபையால் உன் வழி தெளிவாகும். எல்லா கஷ்டங்களும் நீங்கும். இன்னும் சில நாட்களில் நீ எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உன் தொழிலில் மரியாதை, புகழ், நம்பிக்கை கிடைக்கும். உன் உழைப்பிற்கு இனி முழு மகிழ்ச்சி தரும் பலன்கள் கிடைக்கப் போகிறது. முருகன் துணை நிற்கிறார். வெற்றி உறுதி. நீ கடினமாக உழைத்ததற்கு இனி பலன் கிடைக்கப் போகிறது. உன் முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக அமையும். விரைவில் நல்ல செய்தி வரும். முருகன் கிருபையால் உன் வழி தெளிவாகும். எல்லா கஷ்டங்களும் நீங்கும். இன்னும் சில நாட்களில் நீ எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உன் தொழிலில் மரியாதை, புகழ், நம்பிக்கை கிடைக்கும். உன் உழைப்பிற்கு இனி முழு மகிழ்ச்சி தரும் பலன்கள் கிடைக்கப் போகிறது. முருகன் துணை நிற்கிறார். வெற்றி உறுதி. நீ கடினமாக உழைத்ததற்கு இனி பலன் கிடைக்கப் போகிறது. உன் முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக அமையும். விரைவில் நல்ல செய்தி வரும். முருகன் கிருபையால் உன் வழி தெளிவாகும். எல்லா கஷ்டங்களும் நீங்கும். இன்னும் சில நாட்களில் நீ எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உன் தொழிலில் மரியாதை, புகழ், நம்பிக்கை கிடைக்கும். உன் உழைப்பிற்கு இனி முழு மகிழ்ச்சி தரும் பலன்கள் கிடைக்கப் போகிறது. முருகன் துணை நிற்கிறார். வெற்றி உறுதி. நீ கடினமாக உழைத்ததற்கு இனி பலன் கிடைக்கப் போகிறது. உன் முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக அமையும். விரைவில் நல்ல செய்தி வரும். முருகன் கிருபையால் உன் வழி தெளிவாகும். எல்லா கஷ்டங்களும் நீங்கும். இன்னும் சில நாட்களில் நீ எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உன் தொழிலில் மரியாதை, புகழ், நம்பிக்கை கிடைக்கும். உன் உழைப்பிற்கு இனி முழு மகிழ்ச்சி தரும் பலன்கள் கிடைக்கப் போகிறது. முருகன் துணை நிற்கிறார். வெற்றி உறுதி. என் தங்கமே, நீ எனக்கு வைத்துள்ள நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது. நீ என்னை முழு மனதுடன் நினைத்து என் மீது வைத்துள்ள பக்தியால் உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகிறது. நீ எதற்காக என்னை வேண்டினாயோ அதற்கான பதில் விரைவில் கிடைக்கும். நீ நினைத்த காரியத்திற்கான தடைகள் நீங்கும். உன் குடும்பத்தில் அமைதி நிலவும். நீ பயப்பட வேண்டியதில்லை. உன் பிரார்த்தனை கேட்டே தீரும். முன்னேறு, தெளிவாக இரு. என் அருள் என்றும் உன்னுடன் இருக்கும். என் தங்கமே, நீ எனக்கு வைத்துள்ள நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது. நீ என்னை முழு மனதுடன் நினைத்து என் மீது வைத்துள்ள பக்தியால் உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகிறது. நீ எதற்காக என்னை வேண்டினாயோ அதற்கான பதில் விரைவில் கிடைக்கும். நீ நினைத்த காரியத்திற்கான தடைகள் நீங்கும். உன் குடும்பத்தில் அமைதி நிலவும். நீ பயப்பட வேண்டியதில்லை. உன் பிரார்த்தனை கேட்டே தீரும்.
முன்னேறு, தெளிவாக இரு. என் அருள் என்றும் உன்னுடன் இருக்கும். என் தங்கமே, நீ எனக்கு வைத்துள்ள நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது. நீ என்னை முழு மனதுடன் நினைத்து என் மீது வைத்துள்ள பக்தியால் உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகிறது. நீ எதற்காக என்னை வேண்டினாயோ அதற்கான பதில் விரைவில் கிடைக்கும். நீ நினைத்த காரியத்திற்கான தடைகள் நீங்கும். உன் குடும்பத்தில் அமைதி நிலவும். நீ பயப்பட வேண்டியதில்லை. உன் பிரார்த்தனை கேட்டே தீரும். முன்னேறு, தெளிவாக இரு. என் அருள் என்றும் உன்னுடன் இருக்கும். என் தங்கமே, திருச்செந்தூருக்கு வந்து என்னை சந்திக்க நினைத்தும் முடியாமல் போனதை நினைத்து வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். ஆனால் கவலைப்படாதே, நீ எங்கு இருந்தாலும் என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கும். என் அருளை பெற கடலலைகள் கடந்து வர வேண்டியதில்லை. உன் பக்தியும் உன் நம்பிக்கையும் உன்னுடைய உண்மை உள்ளமும் போதும். உன் மனத்தில் என்னை நினைத்து நீ அழுத ஒவ்வொரு துளி கண்ணீரும் வீணாகாது. முருகன் அருள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. நீ என் தரிசனத்தை பெற நேராக வர முடியாவிட்டாலும் என் அருள் உன்னிடம் சென்று சேரும். உன் பக்திக்கு நான் துணையாக இருப்பேன். உன்னுடைய பயணங்கள் இனி தடையின்றி நடைபெறும். உன் வாழ்க்கை இனி வளர்ச்சி தரும். முருகன் அருள் என்றும் உன்னுடன். என் தங்கமே, திருச்செந்தூருக்கு வந்து என்னை சந்திக்க நினைத்தும் முடியாமல் போனதை நினைத்து வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். ஆனால் கவலைப்படாதே, நீ எங்கு இருந்தாலும் என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கும். என் அருளை பெற கடலலைகள் கடந்து வர வேண்டியதில்லை. உன் பக்தியும் உன் நம்பிக்கையும் உன்னுடைய உண்மை உள்ளமும் போதும். உன் மனத்தில் என்னை நினைத்து நீ அழுத ஒவ்வொரு துளி கண்ணீரும் வீணாகாது. முருகன் அருள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. நீ என் தரிசனத்தை பெற நேராக வர முடியாவிட்டாலும் என் அருள் உன்னிடம் சென்று சேரும். உன் பக்திக்கு நான் துணையாக இருப்பேன். உன்னுடைய பயணங்கள் இனி தடையின்றி நடைபெறும். உன் வாழ்க்கை இனி வளர்ச்சி தரும். முருகன் அருள் என்றும் உன்னுடன். என் தங்கமே, திருச்செந்தூருக்கு வந்து என்னை சந்திக்க நினைத்தும் முடியாமல் போனதை நினைத்து வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். ஆனால் கவலைப்படாதே, நீ எங்கு இருந்தாலும் என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கும். என் அருளை பெற கடலலைகள் கடந்து வர வேண்டியதில்லை. உன் பக்தியும் உன் நம்பிக்கையும் உன்னுடைய உண்மை உள்ளமும் போதும். உன் மனத்தில் என்னை நினைத்து நீ அழுத ஒவ்வொரு துளி கண்ணீரும் வீணாகாது. முருகன் அருள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. நீ என் தரிசனத்தை பெற நேராக வர முடியாவிட்டாலும் என் அருள் உன்னிடம் சென்று சேரும். உன் பக்திக்கு நான் துணையாக இருப்பேன். உன்னுடைய பயணங்கள் இனி தடையின்றி நடைபெறும். உன் வாழ்க்கை இனி வளர்ச்சி தரும்.
முருகன் அருள் என்றும் உன்னுடன். என் தங்கமே, நீ எனக்கு வேண்டியது இன்னும் செய்யவில்லை என்றால் என்ன? நீ என் மீது வைத்துள்ள பக்தியையே நான் வேண்டுதலாக ஏற்கிறேன். உன் மனத்தில் என்னை வைத்து நினைத்துக் கொண்டு வருத்தப்பட்டுக் கொண்டிருப்பதையும், நான் வேண்டியது செய்ய முடியவில்லை என்று கவலைப்பட்டுக் கொண்டிருப்பதையும் நான் பார்க்கிறேன். ஆனால் என் அருள் பெற வேண்டுமென்றால் உன் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் இன்னும் நல்ல மாற்றங்கள் வரும். நீ நினைத்த காரியம் வெற்றியடையும். வருகிற நாட்களில் மகிழ்ச்சியான செய்தி உன்னிடம் வரும். என் அருள் என்றும் உன்னுடன் இருக்கும். அழியாத நம்பிக்கையுடன் இரு. முழு மனதோடு முன் செல்லு. உன் மனம் வேண்டியதை விரைவில் பெறுவாய். முருகனின் அருள் உன் வீட்டில் தங்கும். என் தங்கமே, நீ எனக்கு வேண்டியது இன்னும் செய்யவில்லை என்றால் என்ன? நீ என் மீது வைத்துள்ள பக்தியையே நான் வேண்டுதலாக ஏற்கிறேன். உன் மனத்தில் என்னை வைத்து நினைத்துக் கொண்டு வருத்தப்பட்டுக் கொண்டிருப்பதையும், நான் வேண்டியது செய்ய முடியவில்லை என்று கவலைப்பட்டுக் கொண்டிருப்பதையும் நான் பார்க்கிறேன். ஆனால் என் அருள் பெற வேண்டுமென்றால் உன் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் இன்னும் நல்ல மாற்றங்கள் வரும். நீ நினைத்த காரியம் வெற்றியடையும். வருகிற நாட்களில் மகிழ்ச்சியான செய்தி உன்னிடம் வரும். என் அருள் என்றும் உன்னுடன் இருக்கும். அழியாத நம்பிக்கையுடன் இரு. முழு மனதோடு முன் செல்லு. உன் மனம் வேண்டியதை விரைவில் பெறுவாய். முருகனின் அருள் உன் வீட்டில் தங்கும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயில் உண்டு பயமில்லை. என் தங்கமே, உன்னுடைய தொழில் இன்னும் அதிக உயரத்திற்கு செல்லப் போகிறது. முருகன் வாக்கு. நீ இதுவரை எதிர்நோக்கிய அனைத்து சவால்களும் கடந்து விட்டாய். இனி உன் முன்னேற்றத்தை எந்த வில்லனும் தடுக்க முடியாது. உன் நம்பிக்கை, உன் முயற்சி, உன் பொறுமை இவை மூன்றும் உன்னை வெற்றியாளராக மாற்றும். உன் தொழிலில் ஒரு முக்கியமான மாற்றம் நடக்கப் போகிறது. எதிர்பாராத இடத்தில் இருந்து நல்ல வாய்ப்புகள் வரும். உன் பெயர், உன் திறமை எல்லோராலும் பாராட்டப்படும். நீ எடுத்துள்ள தீர்மானங்கள் அனைத்தும் சிறப்பாக அமையும். தொழிலில் வெற்றி பெற மட்டுமல்ல, உன் குடும்பத்திற்கும் இதன் பயன் கிடைக்கும். உன்னால் இன்னும் பலரை வேலைவாய்ப்புடன் வாழ வைத்தே ஆக வேண்டும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயில் உண்டு பயமில்லை. என் தங்கமே, உன்னுடைய தொழில் இன்னும் அதிக உயரத்திற்கு செல்லப் போகிறது. முருகன் வாக்கு. நீ இதுவரை எதிர்நோக்கிய அனைத்து சவால்களும் கடந்து விட்டாய். இனி உன் முன்னேற்றத்தை எந்த வில்லனும் தடுக்க முடியாது. உன் நம்பிக்கை, உன் முயற்சி, உன் பொறுமை இவை மூன்றும் உன்னை வெற்றியாளராக மாற்றும். உன் தொழிலில் ஒரு முக்கியமான மாற்றம் நடக்கப் போகிறது. எதிர்பாராத இடத்தில் இருந்து நல்ல வாய்ப்புகள் வரும். உன் பெயர், உன் திறமை எல்லோராலும் பாராட்டப்படும். நீ எடுத்துள்ள தீர்மானங்கள் அனைத்தும் சிறப்பாக அமையும்.
தொழிலில் வெற்றி பெற மட்டுமல்ல, உன் குடும்பத்திற்கும் இதன் பயன் கிடைக்கும். உன்னால் இன்னும் பலரை வேலைவாய்ப்புடன் வாழ வைத்தே ஆக வேண்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் தங்கமே, உன் தொழிலில் நீ வெற்றி பெறப்போகிறாய். நீ எதிர்கொண்ட தடைகள் அனைத்தும் நீங்க முருகன் அருளால் புதிய வாயில்கள் திறக்கப் போகின்றன. உன் உழைப்புக்கு இனி நீதி கிடைக்கும். நீ பல நாட்கள் எதிர்பார்த்த உயர்வு மிக விரைவில் உன் கதவை தட்டப் போகிறது. நம்பிக்கையுடன் இரு, அஞ்சாதே. முருகன் உன் முயற்சிகளை ஆசீர்வதிக்க உன் பெயர் உயரம் பெறும். உன் வருமானம் பெருகி உன் வாழ்க்கை வளமுடன் விளங்கட்டும். முடியாது என நினைத்ததை முடித்து காட்டுவாய். தடை என்ற சொல் இனி உன் வாழ்வில் இருக்காது. முருகன் அருளால் உன் தொழில் செழித்து வளரட்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் தங்கமே, உன் தொழிலில் நீ வெற்றி பெறப்போகிறாய். நீ எதிர்கொண்ட தடைகள் அனைத்தும் நீங்க முருகன் அருளால் புதிய வாயில்கள் திறக்கப் போகின்றன. உன் உழைப்புக்கு இனி நீதி கிடைக்கும். நீ பல நாட்கள் எதிர்பார்த்த உயர்வு மிக விரைவில் உன் கதவை தட்டப் போகிறது. நம்பிக்கையுடன் இரு, அஞ்சாதே. முருகன் உன் முயற்சிகளை ஆசீர்வதிக்க உன் பெயர் உயரம் பெறும். உன் வருமானம் பெருகி உன் வாழ்க்கை வளமுடன் விளங்கட்டும். முடியாது என நினைத்ததை முடித்து காட்டுவாய். தடை என்ற சொல் இனி உன் வாழ்வில் இருக்காது. முருகன் அருளால் உன்